தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய MST school of trading சார்பாக இனிய மாலை வணக்கம். நண்பர்களே, நம்முடைய MST iCore 2.0 அப்படிங்கிற price action based trading view premium indicator எல்லா மார்க்கெட்லேயும் சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டையும் ஒரு பயம் இல்லாத ட்ரேடிங்கையும், இந்த ட்ரேடிங் மூலயமா நம்ம ஒரு கரியர் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண முடியும், இந்த ட்ரேடிங்லேயே நம்மளுடைய கரியர் அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய விதத்தில் நம்ம இண்டிகேட்டர் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த ட்ரேடிங்கில் மாதம் மாதம் ஒரு சேலரி மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் நம்ம MST iCore 2.0வை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதையே நல்லா நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணி ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டில் தினமும் ட்ரேட் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மந்த்லி மந்த்லி நல்ல ஒரு சேலரி மாதிரி ஒரு ப்ராஃபிட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. இப்போ அது ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை இண்டெக்ஸ் ட்ரேடாக இருந்தாலும் சரி, ஃபீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, கமாடிட்டியாக இருந்தாலும் சரி, ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எல்லா மார்க்கெட்டுக்குமே இது நல்லா ஒர்க் ஆகும். ஆனால் ஒரு நாளில் நீங்கள் எல்லா மார்க்கெட்லேயும் ட்ரேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு நாள் இன்றைக்கி ஒரு நாள் ட்ரேட் பண்ணிட்டு நாளைக்கு ஒரு நாள் இன்னொரு ஸ்கிரிப்டுக்கு மாறக்கூடாது. ஏதாவது ஒரு மார்க்கெட்டை செலக்ட் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுங்கள், அதையே தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அங்கே தான் உங்கள் நாலேஜு நல்ல ஒரு ஷார்ப்பனாக புத்தி கூர்மை அங்கே தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம MST iCore 2.0வை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவிலும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது MST school of trading அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை எந்த வீடியோஸ்னாலும் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடியதும் சரி பழசையும் சரி பாருங்கள். நம்ம ஒரே கான்செப்டை தான் ஒவ்வொரு வீடியோலையும் திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணமும் சொல்லியிருக்கோம். புருஸ்லி சொல்லியிருக்காரு, ஒருத்தனுக்கு 10,000 கட்டாஸ் தெரிஞ்சு அதை அவன் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தான்னா அவனை பற்றி நான் பயப்படுறது கிடையாது. ஆனால் ஒருத்தனுக்கு ஒரே ஒரு கட்டாஸ்னால் கராத்தில் ஒரு ஸ்டெப்புன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டெப்பு தான் அவனுக்கு தெரியும். ஆனால் அதை 10,000 தடவை அவன் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னா நான் அவனை பார்த்து தான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி புருஸ்லி சொல்லியிருக்கார். நமக்கு தேவை வந்து ப்ராஃபிட்டு தான், லாபம் தான். அப்போ ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கிறோம், ஒரு மார்க்கெட்டில் தொடர்ச்சியாக கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், ஃபோக்கஸ் பண்ணுறோம், ஒரே ஒரு இண்டிகேட்டர் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அதுலேருந்து ப்ராஃபிட் எடுக்கிறோம்.
அடுத்தபடியாக நீங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு நம்முடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் இருக்குது. அதோட பேரும் MST school of trading தான். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம லைஃப் டைம் வேலிடிட்டியாக நம்ம இண்டிகேட்டர் கொடுக்குறோம். ஒரு சின்ன ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் இருக்குது. அதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் இண்டிகேட்டர் வந்து இந்த இடத்துல இண்டிகேட்டர் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து இன்வைட் ஒன்லி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். MST iCore 2.0 அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு கிளிக் பண்ணினீங்கன்னா அது உங்களுடைய இண்டிகேட்டரோட உங்களுடைய சார்ட்டுக்கு வந்துடும். சரி, இப்போ நம்ம எப்போதும் காட்டக்கூடிய BANKNIFTY காட்டுறதுக்கு முன்னாடி SBI உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இப்போ செக் பண்ணிகிட்டு இருந்தேன், ஸ்டாக்கில் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், செட்டிங்ஸ் போகிறேன். எப்போதும் போல் ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்துட்றேன். எப்போதும் போல் ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக பர்ஃபெக்டாக மார்க்கெட் ஓப்பன் ஆகி கீழேருந்து மேலே போயிருக்கு. அங்கே நமக்கு ரிஜெக்ஷன் ஆகிருக்கு, ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டிலும் கிடச்சிருக்கு. பேரிஷ் R3C form ஆகிட்டு சூப்பரான முறையில் மார்க்கெட் கீழே வந்துருச்சு. இங்கே வந்து ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் ஃபார்ம் ஆகி பை ஜோன்லேருந்து திருப்பி ரிவர்ஸ் ஆகி மேலே போயிருக்கு. 807.50லேருந்து 799, 8 பாயிண்ட்டு. இங்கேருந்து இங்கே ஒரு 4 பாயிண்ட்டு, 14 பாயிண்ட்டு ஸ்டாக்கில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. நமக்கு ரெண்டு பக்கமும் சூப்பராக கிடச்சிருக்கு. இதை நான் உங்களுக்கு பார் ரீப்ளே பண்ணி காட்டணும் அப்படின்னா அதையும் காட்டுறேன் பாருங்கள். இதோடைய பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்து அட்மையர் ஆகணும். பாருங்கள், அதுக்கு மொதல் நாளும் பை ஆக்டிவேட் ஆகிருக்கு, டார்கெட் கொடுத்துருக்கு. செல் ஆக்டிவேட் ஆகிருக்கு, டார்கெட் கொடுத்துருக்கு. தெரியுதுங்களா? மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு, கீழே வரல, நேராக மேலே போச்சு. நம்மளுடைய செல் ஜோன்லேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வருது, திருப்பியும் பை ஜோன்லேருந்து ரிஜெக்ட் ஆகி மேலே போகுது. இந்த மாதிரி அக்யூரசி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? செல் ஆக்டிவேட் ஆகிடுச்சி, திருப்பி வந்து பை சைடில் போயிருக்குன்னா மற்ற இண்டிகேட்டர்லாம் ரீபெயிண்ட் ஆகி வேறு வேல்யூ காட்டும். நான் நம்மக்கிட்ட அப்படி கிடையாது. ஒரு ட்ரிப் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா திருப்பி அந்த லெவல் மாறவே மாறாது. விஜய் சொல்கிற மாதிரி தான், ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிப் நமக்கு பை ஜோனு செல் ஜோனு ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா திருப்பி அது மாறவே மாறாது. சரி, இப்போ நம்ம எஸ்பிஐயோட ஸ்பாட் பார்த்துட்டோம். சரி, இது ஃபீச்சர்ஸில் ஒர்க் ஆகுமா சார் அப்படின்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக ஃபீச்சர்ஸ்லேயும் போயிட்டு இங்கே ஒரு ரிஜெக்ஷன் கேண்டில், இங்கே ஒரு rejection green confirmation green candle, red candle, bullish R3C இல்லை, இது பேரிஷ் R3C கிடச்சிடுச்சு. திருப்பி மார்க்கெட் அங்கேயே இங்கே வந்துடுச்சு. இங்கிட்டு பாருங்கள், ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங்கும் இங்கே ஃபார்ம் ஆகிருக்கு, மார்க்கெட்டு மேலே போயிருக்கு. சரி, அதுக்கு அடுத்தபடியாக ஆப்ஷனும் பார்க்கணும்னா அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம செய்ய வேண்டியது ஸ்டாப் லாஸை இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு பிக் 4க்கோ பிக் 3க்கோ நீங்கள் வச்சுக்கணும். பாருங்கள், நான் எடுத்துருக்கிறது 800 புட் ஆப்ஷன். 14 ரூபாயில் நமக்கு பை கிடச்சிருக்கு. எவ்வளோ கிடச்சிருக்கு? 17 ரூபா 50 காசு வரைக்கும் போயிருக்கு. நல்ல ஒரு ப்ராஃபிட். சரி, வழக்கமாக நம்ம போகக்கூடிய நம்ம பேங்க் நிஃப்டிக்கு போயிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ லென்த்து பெருசாக போயிட்டுருக்கு. இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் போகிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு ரீசெட் கொடுத்துட்றோம். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ ஆப்ஷனில் பிக் 4 எஸ்எல் பிக் 5 எஸ்எல் வச்சோம். அவ்வளோ பெரிய எஸ்எல் வந்து நம்ம எதுக்கு கொடுக்க முடியாது. அதனால் BANKNIFTY தூக்கி போயிட்டு டைனி 2 ஸ்டாப் லாஸ் வச்சிடறோம். நீங்கள் ஒரு ட்ரிப் செலக்ட் பண்ணால் போதும், ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லேட்டஸ்ட் அப்டேட்டில் எஸ்எல்க்கும் டார்கெட்டுக்கும் சைஸு டைனியாக டைனி 2வாக அவ்வளோதான். ஒன்று செலக்ட் பண்ணால் போதும், அதுவே டார்கெட்டுக்கும் ஆட்டோமேட்டிக்காக அப்ளை ஆயிரும். சரி, இப்போ பாருங்கள், நமக்கு பை தான் ஆக்டிவேட் ஆச்சு. ஆனால் டார்கெட் கொடுத்துச்சானா டார்கெட் கொடுக்கல, எஸ்எல் கொடுத்துருச்சு. ஓகேவா? எஸ்எல் ஹிட் ஆன பிறகு நம்ம இங்கேருந்து புட் ஆப்ஷனை பை பண்ணணும். ஃபஸ்ட்டு பை எடுப்போம், இது ஸ்டாப் லாஸாக வைப்போம். எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சு அப்படின்னா திருப்பி இதை அப்படியே புட் ஆப்ஷனை வாங்கி அந்த அன்னையோட லாஸை ரெக்கவர் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டையும் நம்ம எடுத்துருவோம். அப்படியே செட்டிங்ஸ் போகிறோம். செகண்டோட செல்லை எனேபிள் பண்ணியிருக்கிறோம். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரிப் நான் சொல்லியிருப்பேன், எப்போல்லாம் நீங்கள் பையை ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ கூடவே செகண்டோட செல்லை ஆக்டிவேட் பண்ணுங்கள். எப்போல்லாம் நீங்கள் செல்லை ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ எப்போல்லாம் அதோட செகண்ட் பையவும் ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா எஸ்எல் ஹிட் ஆகிடுச்சுன்னா நம்ம ரிவர்சல் என்று எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், செகண்ட் செல்லு ஆக்டிவேட் எனேபிள் பண்ணுறேன். செகண்ட் செல் டார்கெட் 4 எனேபிள் பண்ணுறேன், டார்கெட் 5 எனேபிள் பண்ணுறேன். இது வந்து மிட் பாயிண்ட் எனேபிள் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இங்கேருந்து மார்க்கெட் இறங்கி அழகான முறையில் வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல இது என்னது, 54,000 புட் ஆப்ஷன். நம்ம வாங்கும்போது கொஞ்சம் மேலே வாங்குகிறோம், அதனால் 54,200 புட் ஆப்ஷன் வாங்குகிறோம்.
54,200 400 உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேவா? நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். இந்த இடத்துல மறுபடியும் செட்டிங்ஸ் போகிறோம். ஸ்டாப் லாஸை ஒரு பிக் 4க்கோ பிக் 3க்கோ வைக்கிறோம். வச்சுட்டு வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி. நமக்கு ஒரு 12 மணிக்கிட்ட தான் எஸ்எல் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இங்கேயும் எஸ்எல் ஹிட் ஆகிருக்கு. ஆனால் ஹிட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன சம்பவம்? நான் அதை 1 மினிட்ல வச்சு காட்டுறேன். அந்த சம்பவத்தை நீங்களே பாருங்கோ, பாருங்கோ, உங்களுக்கு தெரியும். என்னது? இங்கே செல்லு ஆக்டிவேட் ஆகிடுத்து. ஓகேவா? ஆக்டிவேட் ஆச்சு. அது நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுத்துச்சா கொடுக்கலையான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எஸ்எல் ஹிட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். என்ன ஒரு அக்யூரசி பாருங்கள். செல் ஆக்டிவேட் ஆகி ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் தான் எஸ்எல் ஹிட் ஆகிருக்கு. புரியுதா? நம்மளுக்கு லாஸ் வரல ஆப்ஷனில், ஃபஸ்ட்டு டார்கெட் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. அந்த எஸ்எல் சேஃபாகவே இருக்குது. 303 ஆக்டிவேட் ஆகிட்டு 3 டார்கெட்டு கணக்கச்சிதமாக கொடுத்துருச்சு. திருப்பியும் மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு. மேலே போயிட்டுருக்குன்னா புட் ஆப்ஷன், புட் ஆப்ஷனில் மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு. அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா டார்கெட் கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் அதை ஆட் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா டார்கெட்டு இங்கே நம்ம கொடுத்து இருக்கிறோம். 6 டார்கெட்டு சூப்பராக கொடுத்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு டார்கெட் செல்லில் கொடுத்துருச்சு. அது பத்தாதுன்னு பை ஆக்டிவேட் ஆகி 1 2 3 4 5 6 6 டார்கெட்டுமே நமக்கு கொடுத்துருச்சு. ஸோ செம்மையாக நமக்கு ப்ராஃபிட்டு நேத்தி நமக்கு கிடைக்கும். ஸ்டாப் லாஸு வெறும் 20 பாயிண்ட்டு தான் இதில் காட்டுது. நம்ம சொல்லியிருக்கிறோம் ஒரு 40 பாயிண்ட்டு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிங்க. 40 பாயிண்ட்டு முதல் டார்கெட்டு, இல்லை 50 பாயிண்ட்டு முதல் டார்கெட் வச்சுக்கன்னு சொல்கிறோம். இல்லை நீங்கள் இதை பேஸ் பண்ணி பண்ணால் கூட தப்பு இல்லை. ஆனால் மூவ்மெண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா அடிக்கடி எஸ்எல் ஹிட் ஆகும், ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்கும்போது. அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான முறையில் நம்மளுக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோஸே திருப்பி திருப்பி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு நாலேஜ் கிடச்சிரும். ஏற்கனவே நம்மள்ட்ட சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எந்த சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு தயங்காமல் நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஓகேங்களா?
சந்தேகத்தை கேளுங்க, கிளாரிஃபை பண்ணிக்கங்க, நல்லா சம்பாதிங்க. யாரை நம்பியும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. அது எங்கே, அது எதை செலக்ட் பண்ணினேன்? டிபிபி செலக்ட் பண்ணிட்டேன். நான் செலக்ட் பண்ண வேண்டியது டிடிபி. ரைட்டு, ஒர்க் ஆகுதா? சூப்பராக இருக்கா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of trading சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி. இப்போ பாருங்கள், நம்முடைய இண்டிகேட்டர்லாம் இவ்வளோ பக்கா ஒர்க் ஆகுது. இது வந்து நல்ல ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு யூடியூபர் எனக்கு வேணும். ஒன்றுமே இல்லாத வீணாக போன இண்டிகேட்டர்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணி விற்கிறானுங்க. எனக்கு இதை ப்ரொமோஷன் பண்ண தெரியல. ஒரு தம்புநைல், நல்ல தம்புநைல்லாம் போட்டு அட்ராக்டிவாக மக்கள்கிட்ட கொடுக்க தெரியல. இது தெரிஞ்சவங்க நம்ம கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி, வீடியோஸை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, யூடியூப் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, கான்டாக்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Let us grow together. நம்ம எல்லாம் ஒன்றா வளரலாம்.